கவியரசு கண்ணதாசன் காலத்தை வென்று நிற்பதற்கு பெரிதும் காரணம் அவருடைய கற்பனை வளமா, கவி கருத்து நலமா என்கிற கேள்வியை நாம் கேட்டோம். ரெண்டு சிறப்பான உரைகள் அமைந்திருக்கின்றன. நான் என் பார்வையில் கவியரசு அவர்கள் மீது ஈடுபாடு கொண்டவன் என்கிற காரணத்தினாலே என் மனம் ஈடுபட்ட சில வரிகளை நான் உங்களுக்கு எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். ஒரு நெடிய நேரத்திற்கான தீர்ப்போ தீர்வோ தேவையில்லை என்று நான் கருதுகிறேன். ஏன்னா இந்த அரங்கத்தில் அந்த பாடல்களை பாடி என்ன சிந்தனை என்ன கற்பனை என்பதை சொல்வதுதான் சிறப்பு. இவர்கள் மிகச் சிறப்பாக பாடினார்கள். நான் பாடாவதி, எனவே நான் பாட விரும்பவில்லை, அதனுடைய இனிமையை கெடுக்கக்கூடாது என்கிற காரணத்தினாலே. இனி இந்த அரங்கத்திலே நாம் பார்க்க வேண்டிய சில அம்சங்களை மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். காலகாலமாக கவிதைக்குரிய சிறப்பும் ஆற்றலும் என்ன? காற்று கூட செத்து போகும் கவியரசு கண்ணதாசன் கவிதைகள் சாகாது சாகாது. காலத்தின் எந்த வெப்பத்திலும் வேகாது வாழக்கூடிய வாழ்ச்சி உடையவை. இந்த சொல்ல என்னுடைய பேராசிரியர் ஐயா திருமேனி அவர்கள் எனக்கு கற்றுத்தந்தார்கள். வாழ்வு தெரியும், வாழ்ச்சி என்கிற சொல் நிரந்தரமாக வாழக்கூடிய வாழ்வுக்கு வாழ்ச்சி என்று பெயர். அந்த கவிஞர்களிலேயே வாழ்ச்சி பெற்ற கவிஞராக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்கு கிட்டி இருக்கிறது. அவரை வெறுக்கிறவர்கள் கூட விரும்பக்கூடிய அளவுக்கு கவிதை பாடக்கூடியவர். அண்ணாவை பற்றி மிக மோசமான கவிதை ஒன்றை கவியரசு கண்ணதாசன் இயக்கத்தை விட்டு பிரிந்த பொழுது கோபத்திலே பாடினார். அண்ணாவை பற்றி அற்புதமான பாடலையும் பாடினார். ஒரு கவியரங்கத்திற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற பொழுது ஒரு முன்னே அமர்ந்து கொண்டு கவியரசு கண்ணதாசனை தலைமை தாங்க சொல்கிறார். அவர் ஒரு நண்பர் இல்லையா, தலைமை தாங்க சொல்லி அந்த கவியரங்கம் நடக்கிறது. கவியரங்கத்தில் தொடக்க கவிதை புலமைப்பித்தன் அவர்கள் நம்முடைய புலவர் பாடுகிறார். ரொம்ப கோபம், அண்ணாவை பற்றி திட்டின பாடுறவர் அண்ணா கவியரங்கத்திற்கு தலைமை தாங்குகிறார். ரொம்ப கோபப்பட்டு கவிதை எடுத்த உடனே கவியரசு கண்ணதாசன் அவர்கள் சிம்மாசனத்தில் ஒரு அரசன் அமர்ந்திருப்பதைப் போல அமர்ந்திருக்கிறார். முதலமைச்சர் சமூகம் தந்து கீழே இருந்து அந்த கவிதையை கேட்பதற்கு வந்திருக்கிறார். நடப்பது அண்ணா கவியரங்கம். கவிதையை ஆரம்பிக்கிற பொழுதே புலமைப்பித்தன் என்ன பண்ணார்னா, அறுக்கத்தான் வேண்டும் உன் நாவை, அறுக்கத்தான் வேண்டும் உன் நாவை, என் அண்ணாவை சின்னா பின்னப்படுத்திய உன் நாவை அறுக்கத்தான் வேண்டும்னார். கண்ணதாசன் அவர்களுக்கு உடம்புல என்ன கவியரங்கத்துக்கு தலைமை தாங்கன்னா பொய்யா கூட புகழ்ந்துதான் பாடுவார்கள். நம்முடைய அன்பு பிள்ளைகள் என்னை பாராட்டி பேசினார்கள் இல்லையா? அது உண்மை என்று சொல்கிறார்கள், நான் நம்புகிறேன். ஆனால் உள்ளுக்குள்ளில் நான் நம்ப தயாராக இல்லை. ஏன்னா என்னுடைய இடம் என்னங்கிறது எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். அறிந்தவர்கள் மத்தியில் என்னென்ன அது ஒரு சபை மரபு இல்லையா? அறுக்கத்தான் வேண்டும் உன் நாவை, என் அண்ணாவை கண்ணா பின்னா என்று பேசிய உண்ணாவை அறுக்கத்தான் வேண்டும்னா வேர்த்து விறுவிறுத்து கவியரங்கம் நடக்கிறது என்பதை விட்டு விட்டு கோபித்து கொண்டு உள்ளே போய்விட்டார். அப்புறம் கலைஞர் எழுந்து வந்து அவரை சமாதானப்படுத்தி புலமைப்பித்தன் பக்கம் போகவே இல்லை, உட்கார வைத்தார். கொஞ்சம் முகத்தை தொடச்சிட்டு கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு வந்து வந்தார். புலமைப்பித்தன் சொன்னார், அடுத்த வரியை கேட்காமல் போய்விட்டாயே, அறுக்கத்தான் வேண்டும் உன் நாவை, என் அண்ணாவை கண்ணா பின்னா என்று பாடிய உண்ணாவை அறுக்கத்தான் வேண்டும், இருந்தாலும் பொறுக்கத்தான் வேண்டும், உன் தூந்தமிழ் புறப்பட்டு வரும் வார்த்தை வாசல் அல்லவா அது. பொறுக்கத்தான் வேண்டும். நான் இப்படி சொல்றதை நீ பொறுக்கத்தான் வேண்டும். அறுத்து போட்டால் நாவையும் பொறுக்கத்தான் வேண்டும் இல்லையா? பொறுக்கத்தான் வேண்டும். உன் புனித நாவில் புறப்பட்டு வரும் பூந்தமிழ் வார்த்தை வாசல் அது என்கிற காரணத்தால் பொறுக்கத்தான் வேண்டும். கோபப்படுகிறவனை கூட குளிர்ச்சிப்படுத்தி தன்வயப்படுத்தக்கூடிய ஆற்றல் கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்கு இருந்தது. அவர் எடுத்த நிலைப்பாடுகள் வேண்டுமானால் நாம் ஏற்றுக்கொள்ளாதவையாக இருக்கலாம். ஆனால் அவன் கலைப்பாட்டுக்கு மறுப்பு தெரிவித்தவர்கள் யாரும் இந்த உலகத்தில் இருந்ததில்லை என்பதை நாம் வாழ்விலே, ஒரு கவிஞன் வாழ்விலே பார்க்க முடிகிறது. சிறந்த கற்பனை என்பது ஒரு கவிதைக்கு அழகு ஊட்டுகிறது, புதிய சிந்தனைகளை எடுத்துச் சொல்வதற்கு அது பயன்படுகிறது. அப்ப இருக்கிற இடத்தை வைத்துக் கொண்டு ஒரு கவிஞன் உள்ளே புகுந்து பார்க்கிற பொழுது எந்த சமூக நிகழ்வையும் கற்பனைக்கு கொண்டு வந்து சமூக நிகழ்வை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் கவிஞர்களுக்கு உண்டு. கவிதைக்கு அந்த ஆற்றல் இருக்கிறது. நீங்க எந்த நிகழ்வை சொன்னாலும் கூட அதை கவிதையா மாத்திரலாம். எங்க ஊர்ல ரேஷன் கடையில் போய் நம்ம மாணவர் ஒருத்தர் அரிசி வாங்கியிருக்கிறார்.
வாணியம்பாடி கவிதைக்கு பெயர் பெற்ற ஊர். எல்லாமே கவிதையாக புலப்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்த இளைஞர்களுடைய அறிவு பண்ணையாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றவர். நம்ம ஊரினுடைய பெருமைங்கிறது இல்லை, தமிழினுடைய ஆற்றல் அரும்பாக இருந்தாலும் அது வளர்ந்ததாக இருந்தாலும் இரண்டிலே வெளிப்படக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. வாங்கி அரிசியை பார்த்துருக்கிறான் பங்கீட்டு கடையில், சரிக்கு சரி அதுல கல் இருந்திருக்குது. அப்படி கையில வச்சு பார்த்துருக்கிறான், அரிசி நகருது, புழு இருக்குது, அரிசி வடிவத்திலே இருக்குது. உடனே கவிஞர் எழுதுகிறான், பங்கீட்டு கடையில் போடப்பட்ட அரிசி புழுங்கல் என்று சொன்னார்கள். புழுவும் கல்லும் இருக்கிற காரணத்தால் அதற்கு புழுங்கல் என்று வைத்தார்களாங்க. இதை ரேஷன் கடைக்காரனே கைதட்டி வரவேற்பு. ஏன்னா அவன் புழு உற்பத்தி பண்ணலை. புழுங்கல் என்று சொன்னார்கள். புழுங்கல் என்று பெயர் வைத்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்கு தெரியாது ஒன்று இல்லை. இன்றும் கூட கிராமங்களில் தீபாவளிக்கும் பொங்கலுக்குத்தான் அரிசி பண்டங்களையே பார்க்கிறார்கள். அப்ப ஒரு சமூகம் எனக்கு இந்த அரிசி சோறு கிடைக்காதா என்று புழுங்கி புழுங்கி போய் வாழ்கிற காரணத்தால் அரிசிக்கு புழுங்கல் என்றே பெயர் வைத்திருக்கிறார் இல்லையா? புழுங்கல் என்றே பெயர் வைத்திருக்கிறார். அடுத்து எழுதியிருக்கிறார், இங்கே ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்கிறது. என்ன அதிசயம் தெரியுமா? கல்லுக்கும் அரிசிக்கும் கலப்பு திருமணம், பல்லுக்கும் கல்லுக்கும் விவாகரத்து. கல்லுக்கும் அரிசிக்கும் கலப்பு திருமணம், பல்லுக்கும் கல்லுக்கும் விவாகரத்து. ஒரே நேரத்தில் திருமணம், ஒரே நேரத்தில் விவாகரத்து. எதனூடாகவும் புகுந்து கொண்டு கவிஞர்கள் கற்பனையால் கவிதையால் எதனையும் சாதிக்க முடியும். கவிதையில ஒன்னு சொல்லிட்டானா அரசாங்கம் அஞ்சி இருக்குது. அதனாலதான் பாரதியை தேடி அவனுடைய எழுத்துக்களை பார்த்து அஞ்சி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் செங்கோல் பாரதியினுடைய எழுதுகோலுக்கு தலை வணங்கியது என்று சொன்னால் கவிதைக்குரிய ஆற்றல் அது. ஒரு எழுத்துக்கு ஒருத்தன் பயப்படணுங்கிற தேவையில்லை. அப்ப அந்த அளவுக்கு அனைத்து எழுத்துக்களையும் ஆயுத எழுத்தாக மாற்றி ஒரு சேனையின் அணிவகுப்பை போல வார்த்தைகளுடைய அணிவகுப்பை கவிஞர்கள் மாற்றுகிறார். அப்ப கற்பனை என்பது அடித்தளமாக கவிதைக்கு உதவுகிறது அப்படிங்கிறதுக்காக சொல்ல வந்தோம். சாதாரணமா பார்க்கக்கூடிய காரியங்களில் கூட அந்த கற்பனை வந்து விடுகிறது என்பதை எண்ணி பார்க்கவும். ஒரு பெண் சிறுமியாக இருந்து பருவம் செய்துகிறாள். கொஞ்சம் அதிகமாக எழுதினாலும் விரசமாகிவிடும், ஆபாசமாகிவிடும் இல்லையா? பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா பாட்டு நீங்க கேட்டிருப்பீர்கள். அவர் என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கிறத சொன்னாரு. பாலாடை போன்ற முகம் மாறியதோனோ, பனி போல நாணமதை மூடியதேனோன்னு கேட்கிறார்.
அந்த பச்சிளம் குழந்தையினுடைய முகம் பாலாடையைப் போல இருக்கிறதுனா, உலகத்துல ஒரு பச்சிளம் சிறுமி வயதுக்கு வந்த நிலையில் அந்த முகத்தை பாலாடைக்கு ஈடாக பாடிய ஒரே கவிஞன் கவியரசு கண்ணதாசன். ரொம்ப சுத்தமா இருக்குது, வெள்ளையா இருக்குது, வெள்ளந்தியா இருக்குது. இந்த குழந்தைக்கு என்ன ஏதுன்னே தெரியாது, வெள்ளந்தியா இருக்குது. பாலாடை என்பது எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நான் விளக்கி சொன்னால் அது தனி ஒரு மணி நேர சொற்பொழிவாக போயிடும். அது ஒரு மணி நேர சொற்பொழிவாக போயிடும். பாலாடை போலதான் இருக்குது, குழந்தை வெள்ளந்தியா தான் இருக்குது. குழந்தை குழந்தையா, அது உடலில் ஏற்பட்ட ரசாயன மாற்றம் அவ்வளவுதான். பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ, பனி போல நாணம் அதை மூடியதேனோன்னு கேட்கிறான். பனி போல நாணம் அதை மெல்ல மூடி இருக்கிறது என்று சொல்ல வருகிற பொழுது ஒரு கவிஞனுக்கு சேலஞ்ச் இருக்குது. பாடுவதற்குரிய பொருளாக ஒன்றை எடுத்து பாடுவது கொஞ்சம் மிஞ்சினாலும் கூட அது வேறொரு எல்லையை சொட்டுவிடும் என்பதை பார்க்கிற பொழுது இவ்வளவு நாகரீகமாக பண்பாடாக ஒருவன் கற்பனை அந்த வெள்ளந்தியான ஒரு குழந்தையின் முகத்திற்கு பாலாடை என்று பாடுகிறான். ஆனால் இதே காட்சிகளை பின்னே வந்து பாட வந்த கவிஞர்கள் எப்படி பாடினார்கள் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, இல்லையா? பருவ கிளர்ச்சி வரக்கூடிய ஒரு தோற்றம் நிகழ்கிற பொழுது கூட பாலாடையை பயன்படுத்தினானே தவிர பால் உணர்ச்சி ததும்ப அவன் பாடவில்லை என்பதுதான் அவன் பாட்டுக்குள்ள ஒரு முழுமையான ஆழம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்கள் கல்லூரிகள் சில பேர் நடத்துவார், பள்ளிகள் நடத்துவார். ஆனால் எங்க கல்லூரி, நான் பெருமைக்காக சொல்லவில்லை, வியாபாரிகளால், தோல் தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளால் நடத்தப்படும் கல்லூரி. வியாபாரிகள் நடத்தக்கூடிய கல்லூரி என்றாலும் அங்கே கல்வி விற்பனைக்கு ஆவதில்லை. நடத்துறவன் வியாபாரி தான், ஆனால் அவன் விற்கிறது இல்லை, கல்வியை விற்கிறது இல்லை. எனவே இந்த முரண்பாடு நாம் பார்க்க வேண்டும். பாலுணர்வின் எல்லை நின்று கொஞ்சம் கூட விஞ்சி விடாது. ஆனால் பாலாடையை சொல்லி மிக அற்புதமாக ஒரு கவிதையை சொல்ல முடியும். அது அவனுக்குள்ள கற்பனை. கவிஞர்கிட்டே நான் கேட்டேன், எனக்கு ஒரு பிடித்தமான பாட்டு ஏறத்தாழ 100 இசைத்தட்டு வாங்கி என்னுடைய நண்பர்களுக்கு கொடுத்தேன். வெறி பிடிச்சு போய் ஒரு காலத்தில் அலைஞ்சேன். இந்த பாட்டு இன்னும் கூட எங்கே போய் கேட்டாலும் எந்த நேரத்தில் கேட்டாலும் என்னால் நின்று விட முடியும். இந்த பாட்டுக்காக வேண்டிய ஒரு செப்டம்பர் தேர்வு எழுதியவன் நான். பாட்டு ஒலிக்க கேட்டு கடையிலேயே நின்றுட்டேன். தேர்வு நேரம் முடிந்து விட்டது. தாமதமாக போன காரணத்தினாலே தேர்வு எழுத முடியவில்லை. செப்டம்பருக்கு தேர்வுக்கு எழுதினேன். இதுக்கு இந்த பாட்டு தான் காரணம். நெஞ்சிருக்கும் வரைங்கிற திரைப்படத்தில் முத்துக்களோ கண்கள்னு ஒரு பாட்டு கேட்டிருக்கீங்களா? ரொம்ப அற்புதமான பாட்டு. ரெண்டு நம்முடைய பிள்ளைகளை பாட சொன்னால் பாடுவார்கள். முத்துக்களோ கண்கள், தித்திப்பதோ கன்னம். பாட்டு முழுவதும் வேணாம், நான் கவிஞர்கிட்ட கேட்டேன். இது வரைக்கும் பூக்களை கண்கள் என்று சொன்னார், கண்ணிலே கருவண்டு என்று சொன்னார்கள் இல்லையா, மீன் சொன்னார்கள், எத்தனையோ சொன்னார்கள். நான் கேட்டேன், கவிஞரே முத்துக்களோ கண்கள் எழுதியிருக்கிறீர்களே, ரொம்ப ஒளி மிகுந்த கண்கள், குளிர்ச்சியான கண்கள். ஏன்னா கடல்ல இருந்து தண்ணீரிலிருந்து கிடைத்த காரணத்தினால் குளிர்ச்சியான கண்கள், அது மாதிரி ஒளி மிகுந்த கண்கள், விலை மதிப்பில்லாத கண்கள் என்று அதற்காக எழுதினீர்களா? இருந்தாலும் ஒரு சந்தேகம், முத்துக்களோ கண்கள் சொல்லி இதுவரைக்கும் எவனுமே எழுதலையே. கண்களிலே இருந்து முத்துக்கள் வேண்டுமானால் சொரியலாம் இல்லையா? நான் கூட எழுதினேன், விரக்தி வருகிற பொழுது, வேதனை வருகிற பொழுது கண்ணீர் வடிக்கிறோம். என்னன்னா, நம்பிக்கை வானம் இடிகிறது, சில நட்சத்திரங்கள் உதிர்கின்றன. நம்பிக்கை வானம் இடிகிறது, சில, ஒவ்வொரு கண்ணீர் துளியும் நட்சத்திரம் சொல்லுவோம். நம்பிக்கை வானம் இடிகிறது, சில நட்சத்திரங்கள் உதிர்கின்றன என்று நான் எழுதினேன். ஆனால் கவிஞரே, நீங்க முத்துக்களோ கண்கள் என்று எழுதியிருக்கிறீர்கள்னா படத்தை திரும்ப போய் பாருன்னா 77வது தடவை பார்த்தேன். அந்த காட்சியை டைரக்ட் பண்ண ஸ்ரீதர் அந்த கவிதையை உள்வாங்கி கொண்டு எடுத்திருக்கிறார். என்ன எடுத்திருக்கிறார்னா, KR Vijaya விஜயாவுக்கு புன்னகை அரசின்னு பட்டம் கொடுத்தவன் நான் தான். திருச்சியில் நான் மாணவனாக பயில்கிற பொழுது அந்த அம்மாவை கூட்டிட்டு வந்து புன்னகை அரசின்னு பட்டம் நான் தான். அவ்வளோ ரொம்ப நல்ல நடிகைங்கிறனால அவ்வளோ பிரியம். வயசு நம்ம வயசு சின்ன வயசு தானே. அப்போ நான் அந்த பட்டம் கொடுக்கிற விழாவிலே பேசுகிற பொழுது சொன்னேன், கன்னத்தில் குழிவிழ சிரிக்கிறார் இவர். எனவே என்னன்னா, குழியை ஓரிடத்தில் வெட்டி புதையலை மற்றோரிடத்தில் எடுக்கக்கூடிய முகமாக அந்த முகம் இருக்கிறது இல்லையா? சிரிப்பு ஒரு இடத்துல இருக்குது, குழி புதை இல்லையா? குழியை ஓரிடத்தில் வெட்டி புதையலை எடுக்கிறது இன்னொரு இடமாக இருக்கிறது. பல வரிகள் இன்னும் நினைவில் இருக்கின்றன என்றாலும் கூட அந்த காட்சியை போய் பார்த்தேன். கவிஞன் எழுதின ஒரு கற்பனை பாருங்க. ஆசையா அந்த KR விஜயாவை மடியிலே சாய்த்து கொண்டு அப்படியே மெல்ல அப்படி சாய்க்கிறாரு. நீங்க அந்த காட்சி வந்தா அதை பாருங்கள். பார்க்கிற பொழுது ஒரு மயக்கத்தில், ஒரு மகிழ்ச்சியில் அந்த பெண்ணின் கண்கள் மெல்ல அந்த இமை மூடுகிறது, கருவிழி மேலே செருகிக் கொள்கிறது, இடையில் மேல் இமைக்கும் கீழ் இமைக்கும் சிப்பிக்குள் இருக்கக்கூடிய முத்தை போல அந்த கண்கள் தென்படக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம் இல்லையா? எண்ணி பார்க்கிற பொழுது முத்துக்களோ கண்கள்ங்கிறது ஒரு கற்பனை. எண்ணி பார்க்கிற பொழுது அந்த காட்சியை வடிவமைத்த ஸ்ரீதர், சில பொம்மை நீங்க பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கி பார்த்தீங்கன்னா மடியில சாச்சா அப்படியே கண்ணை மூடும். பொம்மைக்கு கூட நாணம் இருக்கிறது.
பொம்மைக்கு கூட நாணம் இருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோமா இல்லையா? மடியில் சாய்க்கிற பொழுது அது கூட வெட்கப்படுகிறது. ஏன்னா வெட்கமும் நாணமும் தமிழன் மான உணர்ச்சியின் நாண உணர்ச்சியின் உயிர் பண்பு என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒரு பெண் புல்லாங்குழல் ஊதுகிறாள். நான் என் மின்னல் திரிகளில் எழுதியிருக்கிறேன். அழகான ஒரு பெண் புல்லாங்குழல் வாசிக்கிறாள். புல்லாங்குழல் வாசிக்கிற பொழுது புல்லாங்குழலுடைய ஓட்டைகள்ல அந்த விரல்கள் போய் போய் வரும். எனக்கு தோன்றுகிறது, தமிழ் பண்பாடின் தலைப்பிள்ளையாக இருக்கக்கூடிய இந்த இளம் பெண் புல்லாங்குழல் வாசிக்கிற பொழுது அந்த புல்லாங்குழலுடைய ஓட்டைகளிலே அப்படி இந்த விரல்கள் அப்படி போய் வருவது எனக்கு தோன்றுகிறது. பெண்ணே, நீ தமிழ் பெண் என்கிற காரணத்தினால் அந்த மூங்கில் துண்டுக்கு உன் உதடுகளால் முத்தம் கொடுப்பதை புல்லாங்குழலின் கண்கள் பார்க்கக்கூடாதென்றா அதனை விரல்களால் நீ மூடிக்கொண்டிருக்கிறாய் என்று நான் எழுதினேன். அப்ப அதை உள்வாங்கி கொண்டால் தான் அந்த சிறப்பு நமக்கு என்னங்கிறது புரியும். கவிஞன் முத்துக்களோ கண்கள்னா ஒத்த வார்த்தைக்கு இப்ப அநேகமா 7 நிமிஷம் பேசியிருக்கிறேன். எவ்வளவு பேசுவது? முத்தையா எழுதின பாட்டு எல்லாம் வித்தியாசமாக தான் இருக்கும். புகழ்பெற்ற அவருடைய பல பாடல்களை பார்த்தால் இந்த நுட்பமும் அழகும் அந்த கற்பனையில் விரிந்த வண்ணம் இருக்கின்றன. காக்கைக்கும் குருவிக்கும் கடல் சொந்தமா? கவிஞர் கேட்கிறார். காக்கைக்கும் குருவிக்கும் கடல் சொந்தமா? இந்த மண்ணுக்கு ஒரு மொழி சொந்தமா என்று கேட்கிறார். பல மொழிகள் பேசக்கூடிய தேசம், ஒரு மொழி என்பது எப்படி தேசிய மொழியாகும்? பேசிய மொழியெல்லாம் தேசிய மொழி ஆக வேண்டும் என்கிற கருத்து நீங்க பார்க்கணும். பேனாவுக்கு எந்த மொழி சொந்தம்? கன்னடன் எழுத்தா கன்னடம் எழுதுது, தெலுங்கன் எடுத்தால் தெலுங்கு எழுதுகிறது, உருது பேசுகிறவன் எடுத்தால் உருது எழுதுகிறது, ஆங்கிலம் பேசுகிறவன் எடுத்தால் ஆங்கிலம் பேசுகிறது. இத்தனை மொழி தெரிந்து வைத்திருக்கிற பேனாவை உன் சொந்த மொழி எந்த மொழி? மௌனம் உன் சொந்த மொழி. 1000 மொழிகளால் பாடுகிற பொழுது தேவாரத்தில் சொல்லுவாரு, கோழை மிடராகி கவி கோளும் இலவாகி ஏழை சொன்ன சொல் மகிழும் ஈசன். சிவபெருமான் என்ன செய்யறான்னா கோழை அடைச்சுக்கிறது, வார்த்தையே வரல, கவிக்கு கவிதைக்குரிய அழகும் இல்லை. ஆனால் இவன் நெஞ்சத்திலே என்ன எண்ணினான் என்பதை பார்த்து அவனுக்கு அருள் செய்கிறவன் சிவபெருமான் என்று சொல்கிறான். அப்ப வார்த்தைகள் பெருசில்லை, ஒலி கூட இல்லை, சளி கூட இறைவனை கவரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை மிக அற்புதமாக புலப்படுத்த. நிரம்ப பக்தியை பற்றி பேசினார்கள் என்றாலும் கூட அவனுக்கு ஒரு ஆழமான கருத்து இருந்தது. ஆன்மீக பற்றாளன் தான், கண்ணன் மீது அளப்பரிய பாசம் உள்ளவன் தான், பஜகோவிந்தம் பாடியவன் தான், பகவத்கீதையை மொழிபெயர்த்தவன் தான். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்று கர்ணன் பட பாடல்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒத்த பாட்டே சொல்றான், கண்ணுக்கு குலம் ஏது, கண்ணுக்கு குலம் ஏதுங்கிறான். இந்த ஒத்த வரிக்கு நீங்க பொருள் சொல்லுங்கள். கண்ணுக்கு குலம் ஏது? கண்ணுக்கு குலம் ஏது? நாம் பார்க்கிற பொழுது சோமாலியாவில் குழந்தைகள் நடமாடும் எக்ஸ்ரேக்களாக உணவுக்கு வழியின்றி இருக்கிற பொழுது இந்த கண்ணீர் வடிக்கிறது. இலங்கையில் நம் இனம் அழிக்கப்படுகிற பொழுது கண்ணீர் வடிக்கிறது. உத்தரகாண்டில் வெள்ளம் வந்து பக்தர்கள் அடித்துச் செல்கிற பொழுது கண்ணீர் வடிக்கிறது. ஆனால் கண்ணுக்கு குலம் ஏது? கண்ணுக்கு குலம் ஏது? மனிதம் பார்த்துத்தான் கண் இறங்குகிறது, தன்னுடைய உணர்வை புலப்படுத்துகிறது. கண்ணுக்கு குலம் இல்லை, கண்ணனுக்கும் குலம் இல்லை என்பதுதான் கண்ணதாசனுடைய ஆழமான கருத்தாக இருக்கு. ஒரு பாட்டு எல்லாரும் எடுத்து காட்டினார்கள், எனக்கு பிடித்தமான பாட்டு. எவ்வளவு எளிமையா சொல்றார் பாருங்க. இப்ப நாம் கேட்கிற, மற்ற மார்க்கங்களை யார் படைத்தார்? மற்ற மார்க்கங்களை யார் படைத்தார்? மற்ற மதங்களை யார் படைத்தார்? உன்னை படைத்த இறைவன் தான் என்னை படைத்தான். மண்ணை படைத்தவன், விண்ணை படைத்தவன், நெருப்பு தன்னை படைத்தவன், நீர் தன்னை படைத்தவன், உன்னை படைத்தவன் என்னை படைத்தான். பேர் வித்தியாசமா வச்சிருக்கிறோம், பேர் வித்தியாசமா வச்சிருக்கிறோம். பேருக்குள்ள பொருள் என்ன என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் என்பதை காரணத்தினால் இந்த குறிப்பிட்டு சொல்கிறேன். ஏன்னா நான் மார்கழி பெருவிழாவிலே உரையாற்றுகிற பொழுது ஒரு முறை குறிப்பிட்டேன், சிவஞான சித்தியார்னு ஒரு நூல். ஏன் நான் அதை சொல்றேன்னா, எம்ஏல சென்னை பல்கலைக்கழகத்தில் சைவ சித்தாந்தத்தில் தேசிய கல்லூரியில் தங்கப்பதக்கம் வாங்கியவர் தான் அப்துல் கலாம். எதையும் படிக்காம நான் சொல்ல மாட்டேன், அதுல என்ன இருக்குதுன்னு தெரியாம நான் சொல்ல மாட்டேன். எல்லா மார்க்கங்களையும் சிவஞான சித்தியார்ல சொல்றாரு, ரொம்ப அருமையா சொல்றாரு. பெயர் எவ்வளவு மிக முக்கியம். லட்சம் பேர் இருக்கக்கூடிய கூட்டத்திலையும் ஒரு பேர் சொன்னா உடனே நாம் திரும்பி பார்க்கிறோம். எத்தனை எலும்பு, எத்தனை நரம்பு, எத்தனை இரத்த நாளம், எத்தனை திசு, எத்தனை அணு இந்த உடம்பில் இருக்கிறது. ஆனா ஒத்த பேர் சொன்னா கட்டிய உறுப்பும் கரணமும் கொண்டாங்கு இட்டதோர் பெயரழைக்க என்னன்றாங்கன்னு சிவஞான சித்தியார்ல சொல்றான். இத்தனை வேறுபாடுகள், எலும்பு இருக்குது, நரம்பு இருக்குது, சதை இருக்குது, இரத்த துளிகள் இருக்குது, திசு இருக்குது, அணு இருக்குது, மொத்தமா சேர்ந்து ஒரு பேர் சொல்ற பொழுது அப்படி திரும்பி பார்க்குது பாருங்க. அப்ப இத்தனை வேறுபாடுகளும் ஒற்றை பெயர் உனக்கு சொல்கிற பொழுது திரும்பி பார்க்குதுன்னு சொல்லி சொன்னா அவன் கேட்கிறான், சிவஞான சித்தியார்ல கேட்கிறான், என்ன அருமையா கேட்கிறான்னு சொல்லி சொன்னா, நான் ஒரு 3000 மாணவர்கள் படிக்கிற கல்லூரியிலே பேராசிரியராக இருந்தேன். ஒரு 10 பேரை தயார் பண்ணி கல்லூரி விடுகிற பொழுது வாசல்ல நின்று 4:30 மணிக்கு கல்லூரி விடுற பொழுது வாசல் நான் ஏற்பாடு பண்ணேன். டே மடையான் கூப்பிட சொன்னேன்.
150 பேர் திரும்பி பார்க்கறான். அப்ப 150 பேருக்கும் அவனுக்கு என்னங்கிறது தெரிஞ்சிருக்குது. யாரோ நம்ம தெரிஞ்சு கூப்பிடுறான்னு நினைக்கிறான். மடையாங்கிறது அவன் பேரா? வச்ச பேர் இல்லை, வாங்கின பேரு. வச்ச பேர் இல்லை, வாங்கல. கட்டும் உறுப்பும் கரணமும் கொண்டாங்கு இட்டதோர் பெயரழைக்க என்னன்றாங்கன்னா ஒத்த பேரை கூப்பிட்ட உடனே 150 பேர் திரும்பி பார்க்கிறான். அதுல 60 பேர் பேராசிரியர்கள். நான் கண்கூடா பார்த்ததியா, ஒரு பேர்னா உனக்கே 1000 பேர் இருக்குது, வீட்டில் ஒரு பேர் இருக்குது, கல்லூரியில் ஒரு பேர் இருக்குது, நண்பர்கள் மத்தியில் ஒரு பேர் இருக்குது. நீ ஒருவனுக்கு மாமனாக இருக்கிறாய், இன்னொருவனுக்கு மச்சானாக இருக்கிறாய், ஒருவனுக்கு தம்பியாக இருக்கிறாய், இன்னொருவனுக்கு அண்ணனாக இருக்கிறாய். நீ வகிக்கும் பாத்திரங்களிலேயே உனக்கு ஆயிரக்கணக்கான பெயர் இருக்கிற பொழுது ஆண்டவனுக்கு ஏன் ஆயிரக்கணக்கான பெயர் இருக்க முடியாது? சகஸ்ரநாமம் சொல்றானே, என்ன அர்த்தம்? நீ எதை சொல்லி அழைச்சால் பேரே சொல்ல முடியாத ஊமைகள் எதனால் அழைப்பார்கள்? நாக்கே இல்லை. அப்ப இந்த உணர்வு இல்லாது போன காரணத்தினால தான் தெய்வங்களுக்கிடையே வேறுபாடு கற்பிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்கிற உணர்வை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நான் அப்துல் காதர் சொல்கிறேன், கிறிஸ்தவர்கள் வணங்கக்கூடிய ஆலயத்திற்கு பெயர் மாதா கோவில், இந்துக்கள் வழிபடக்கூடிய தெய்வ திருமேனி இருக்கக்கூடிய இடத்திற்கு பெயர் கர்ப்ப கிரகம். மாதா கோவில், கர்ப்ப கிரகம். முஸ்லிம்கள் வழிபடக்கூடிய இடத்திற்கு மஸ்ஜித். மஸ்ஜித்னு சொல்லி சொன்னா சுஜூத், தலை வணக்கம் செய்யும் இடம். நெற்றிய தரையில வச்சு தொழுகையில நிலையில பாருங்கள், தாயின் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தையின் வடிவத்தில் இருக்கும். நீ மாதா கோவிலுக்கு சென்றாலும் கர்ப்ப கிரகத்தில் நுழைந்தாலும் மசூதிக்குள்ளே போனாலும் அன்று பிறந்த குழந்தையைப் போல நீ வருகிறாய். சமய குறிகளோடு தோன்றுவதில்லை. சிலுவைகளோடோ குல்லாய்களோடோ திருமண் பூசியோ திருநீர் பூசியோ எந்த குழந்தையும் பிறப்பதில்லை என்பதை என்ன. எந்த கோயில் ஆனால் என்ன, கோவில் கோவில் தான். கண்ணதாசன் பாரு. எந்த தெய்வம் ஆனால் என்ன, தெய்வம் தெய்வம் தான். அதுல அழகா சொன்னாரு, வேறுபாடு கருதால் சொன்னால் இல்லையா, கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலும் தெய்வம் வரும் இல்லையா? கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலும் தெய்வம் வரும். கல்லிலேயே தெய்வம் வரும்னா ஏன்டா உன் உள்ளத்துல வரக்கூடாது? கல்லை விட மோசமாக இறுகி போய்விட்டதா உன் இதயம் என்று கேட்டுட்டு சொல்றாரு. இந்த வேறுபாடுகள்லாம் சொல்றாரு. பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன், அவன் ஒருவன் அப்படிங்கிற எண்ணம் வர வேண்டும். நான் ஒன்று எங்கள் ஜாதியே, ஒன்று எங்கள் நீதியே, உலக மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே இல்லையே. ரொம்ப எளிமையா சொல்லி முடித்து விடுகிறார். எனவே ஆழமான கருத்துக்கள், யாருக்கும் தோன்றாத கற்பனைகள், ஒவ்வொன்றையும் சொல்லிக்கொண்டே போகலாம். என்றாலும் கூட கண்ணதாசன் என்கிற காலத்தை வென்று சிறகடித்து பறக்கும் அந்த பறவைக்கு கருத்து வளமும் கற்பனை நலமும் இரண்டு சிறகுகளைப் போல இருக்கின்றன. என்னாலும் அது உயர பறக்கும் என சொல்லி.